அனைவருக்கும் வணக்கம். இப்போ மிச்சமான இட்லியிலேருந்து சூப்பரான ஒரு டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி மிச்சமான இட்லியெல்லாம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு இந்த டிஷ்க்கு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப மொத்தமாக இருந்தால், பெரிய பீஸாக இருந்தால் சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு 5 இட்லி இருந்துச்சு. இது எல்லாமே சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் வீட்டில் செஞ்சது. அடுத்தது இந்த மாதிரி வந்து இட்லி பொடி போட்டுக்கிட்டேன். இட்லி பொடி பிடிக்காதவங்க மிளகாத்தூள் மட்டுமே கூட போட்டுக்கலாம். பட் இட்லி பொடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா இட்லி பொடி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா லாக் பண்ணி குலுக்கி எடுத்துட்டேன். நல்லா குலுக்கி எடுத்தோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாவே மிங்கிள் ஆகிடும். அதுக்கப்புறம் லைட்டாக தோசைக்கல்ல கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் இந்த பொடி கட் பண்ணி கலந்து வச்சிங்க இல்லையா மசால் போட்டு, அந்த எல்லா இட்லி பீஸையும் நல்லா உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொறுமையாக கிண்டி விடணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் விட்டுட்டு விட்டுட்டு கலந்து விடுங்க. அப்போ வந்து அந்த கிறிஸ்பியாக மாறும். இட்லி கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்பியாக மாறும். நீங்கள் நடுவில் கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுருங்க. அந்த ஒரு 5 செகண்ட்ஸ் மட்டும் அந்த ஹீட்டில் ஃபஸ்ட்டு விடுங்க, திரும்ப திருப்பி விடுங்க. அந்த மாதிரியே பண்ணிங்கன்னா கிறிஸ்பி ஆகிடும். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, இல்லைன்னா கருகிரும். இதுவுமே வந்து இந்த மாதிரி இட்லியில் வந்து இந்த குட்டி குட்டி பீசஸ் உதிரியாக வரும் இல்லையா, அது வர வரைக்கும் தான் அந்த மாதிரி செய்யணும். வந்த பிறகு வச்சிங்கன்னா ரொம்ப கருகிரும். அந்த உதிரி உதிரியாக வர வரைக்கும் நீங்கள் ஒரு 5 செகண்ட்ஸ் விட்டுட்டு கிளறி விடலாம். திரும்ப 5 செகண்ட்ஸ் விட்டுட்டு கிளறி விடலாம். இந்த மாதிரி நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க கரண்டியை வச்சு. நல்லாவே ஈஸியாக கட் ஆகி வந்துடும். அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஃப்ரை ஆகி கிடைக்கும். சாப்பிடவும் அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லாவே ஃப்ரை ஆகிடும், கிறிஸ்பியாக வர ஆரம்பிக்கும். அப்படி வந்த பிறகு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை வந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை ஆன பிறகு அந்த கருவேப்பிலையவே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதுக்கு எதுக்காகனா தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுன்னா தோசை அடுத்து வராது இல்லையா, அப்படி பண்ணிங்கன்னா ஆயில் ஸ்ப்ரெட் ஆயிரும், அடுத்து தோசை வரும். அதை நான் செஞ்சு காட்டுறேன். அடுத்து அந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டேஸ்டியான பொடி இட்லி ரெடி. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மாதிரி அந்த ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன் இல்லையா, அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஹீட்டு கொஞ்சம் ஆறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்ப ஒரு மீடியம் ஹீட் வந்தோடனே திரும்ப நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா அந்த ஹீட்டே வந்து ஊற்றுற ஹீட்டுக்கு சரியாக இருக்கும். கல் சில நேரம் ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா தோசை வராது இல்லையா, அதுக்காக தான் அந்த மாதிரி ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம். அந்த கருவேப்பிலையை வதக்கும் போதே சட்னிக்குமே நீங்கள் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கல்லுலேயே தாளிக்கலாம். இதெல்லாமே ஒரு டைம் சேவிங், பாத்திரத்தை வந்துட்டு குறைக்கிறதுக்கான சின்ன டெக்னிக் தான். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா அந்த ஆயிலே போதும். பார்த்திங்களா, தோசை நல்லாவே வருது. சில நேரம் இதெல்லாம் செஞ்சால் தோசை வராது. பட் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அடுத்து தோசை ஊற்றுறதுல கஷ்டம் இருக்காது. Thank you, bye.